நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இது KL property, Kerala property. நம்ம சேலுக்கு கொண்டு வர எல்லா ப்ராப்பர்ட்டியுமே கேரளால இடுக்கி மாவட்டத்தை சார்ந்து தாங்க இருக்கும். அதுவும் பர்டிகுலராக நம்ம பதிவுகள் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பம்மெட்டு, அதாவது தேனி மாவட்டம் கம்பம், அதுக்கப்புறம் கம்பமெட்டு இல்லைன்னா குமுளி, இந்த சரௌண்டிங் கம்பமெட்டுல இருந்து கட்டப்பனை வரைக்கும், நெடுங்கண்டம் வரைக்கும், வண்டி பெரியார் வரைக்கும் இந்த ஏரியா தாங்க நம்ம பதிவுகள் இருக்கும். அதுவும் இந்த ஏரியாவோட பிரதானமே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் விவசாயம் தான். ஏலக்காய் அதிகமாக உற்பத்தி ஆகுறது இந்த ஏரியா தான். ஸோ பணப்பயிரான ஏலக்காய், மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய் இந்த மாதிரி விவசாயம் நடக்கிறதெல்லாம் இந்த ஏரியா தாங்க. இதில் நம்ம பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி கொண்டு வருவோம். ஏன் சில சமயங்களில் 5 லட்ச ரூபாய்க்கும் ப்ராப்பர்ட்டி கொண்டு வருவோம். இல்லை மிகப்பெரிய எஸ்டேட்டு, நல்ல வீடு, இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி கொண்டு வருவாங்க. ஏன்னா இந்த ஏரியாவோட கிளைமேட் சூப்பராக இருக்குங்க, ஏசி போட்ட மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் விவசாய பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதிகமான லாபம் கொடுக்கக்கூடியது இந்த ஏரியா தான். இந்த ஏரியாவில் தாங்க நம்ம நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து விற்பனைக்கு கொண்டு வரோம். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி நெடுங்கண்டம் அப்படின்ற சொல்கிற ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னா நம்ம என்னென்னா நேராக தேனி வரோம், போடி வரோம், போடியிலேருந்து போடி மெட்டு, அதுக்கப்புறம் நெடுங்கண்டம் இப்படியும் வரலாம். இல்லை கம்பம், கம்பமெட்டு, நெடுங்கண்டம் இந்த வழியாகவும் வரலாம். நெடுங்கண்டம் சிட்டியிலேருந்து மிஞ்சி போனால் ஒரு கிலோமீட்டரே அதிகங்க. சிட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தாங்க. நல்ல ரோடு பேஸு, நல்ல பஸ்ஸு போகிற பாதையிலே ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்க ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 10 சென்ட் லேண்டுங்க. 10 சென்ட் லேண்டில் கீழ் போர்ஷன், மேல் போர்ஷன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே மேலே அப்படி தான் வீடு அமைஞ்சிருக்கும். மொத்த கணக்குக்கு பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் வரும், 2 அட்டாச் பாத்ரூமோட வரும். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா 2 கடை இருக்கும். நீங்கள் மேலேயும் வந்து வீடு கட்டிக்கலாம். பின்னாடி இடம் இருக்குது, தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வசதியுமே நிறைஞ்சு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ ஓரளவுக்கு காட்டுறேன். அப்படியே என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 2 கடை, நான் கடைக்குள்ளே காட்டியிருக்க மாட்டேன். 2 கடை வாடகைக்கு விடலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நம்ம பெரிய கடைக்கு வந்து வாடகைக்கு விடலாங்க. பின்னாடி வந்து நம்ம கட்டணும் அப்படின்னா பெரிய ஹோட்டலோ இந்த மாதிரி எதுக்குனாலும் வாடகைக்கு விடலாம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் வந்து வாடகைக்கு ஒரு அளவுக்கு இருக்குது. அப்படியே ஒரு பக்கம் இறங்கி போனோம் அப்படின்னா கீழே வந்து என்ன பண்ணுவோம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ஈக்குவலாக கடை இருக்கும். அதுக்கு கீழே தான் வந்து 2 நிலையும் வீடு இருக்கும். ஸோ நம்ம இந்த கேரளா பகுதியில் நீங்கள் பார்த்துருக்கலாம், அப்படி கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்கும். மேலே போனோம் அப்படின்னா வீட்டிலேருந்து இறங்கி நேரடியாக நம்ம என்ன பண்ணுவோம், மாடிக்கு தான் போவோம். அதாவது மேல் ஃப்ளோருக்கு போவோம். அதுலேருந்து வீட்டுக்குள்ளே என்ன பண்ணலாம், கீழ் ஃப்ளோருக்கு வந்து போகலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூமும், கீழே வந்து ஒரு கிச்சனும் ஒரு பெட்ரூமும் இருக்கும். மொத்த கணக்குக்கு 4 பெட்ரூமு 2 ஹால் அந்த மாதிரி வருங்க. ஒர்க் ஏரியா எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரங்கள், தண்ணிக்கு வந்து போர் இருக்குது. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும் அப்படின்னா நம்ம வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து ஏதாவது கடை வச்சுக்கலாம். ஏன்னா இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து யாரும் தங்கலாம் இல்லைங்க. டேரெக்டாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். மொத்தமாக இதோட விலை வந்து 65 லட்ச ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் நெகோசியேஷன்றதை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா பெருசாக எதிர்பார்க்காதீங்க அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிட்டி ஆக்சஸ் பக்கத்தில் இருக்குது. அதே நேரத்தில் ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கோ இல்லை கடவை எல்லாமே ஒரு மல்டி யூஸ் பண்ணுறதுனால அவங்க எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாவா இருக்குது. ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா முன்ன பின்ன வந்து இருக்கலாம். ஏன்னா இவங்க வெளியூரில் வெளிநாடுகளில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து வர்றப்போ தான் நம்ம முடிக்க முடியும். வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க டிசம்பர் மாதம் வருவாங்க, வந்து நீங்கள் பேசி வந்து முடிக்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே நான் வெறும் 5 சென்டெல்லாம் 1 கோடி வரைக்கும் பதிவு பண்ணியிருப்பேன். அதை நான் கம்பேர் பண்ணுறப்போ ஓகே, பட் ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்றத மட்டும் நம்ம வந்து பார்த்து பிடிச்சிருக்கா அப்படின்றத யோசிச்சு பேசி முடிக்கலாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மகிட்ட இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்தவரை நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. 10 லட்ச ரூபா பட்ஜெட்லேயும் இருக்குது. இல்லை நான் பெரிய ஏலக்காய் விவசாயம் தான் பண்ண போகிறேன், எனக்கு பெரிய எஸ்டேட் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் என்னென்ன வேணும், என்னென்ன இருக்குது உங்ககிட்ட அந்த மாதிரி வேணும் அப்படின்னா எங்கள் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணலாம். நான் உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டை அனுசரித்து நான் வீடியோஸ் வந்து சென்ட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டு ஒரு டெசிஷன் எடுக்கலாம். ஸோ நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது, நல்ல வருமானம் தர ப்ராப்பர்ட்டி ஏகப்பட்டது இருக்குங்க. கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.